எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மீன் வாங்கிட்டு வந்தோம். புதன்கிழமை தான் இன்றைக்கி. சரி, என்ன மீன் வாங்கிட்டு வந்தோம்னு பார்க்கலாங்களா? எங்கே என்ன இங்கே நம்ம அம்மா எங்கள் வீட்டுக்கிட்டேயே தான் இருக்குது மீன் மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த மீன் பேர் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்கள கேட்டால் பாறை மீனுன்னு சொன்னாங்க. இது பாறை மீனா இல்லை என்னன்னு தெரியல, கேட்டால் சொல்லுங்கள். இந்த மீன் பேர் என்னன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் நல்லா இருந்தது மீன். இது சரி, இப்போ குழம்பு வச்சுட்டு அடுத்து பொரிக்கணும். கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீன் பொரிக்கலான்னுட்டு. பாருங்க, எடுக்க முடியல, வழுக்குது. இந்த செதில் பக்கம் வழுக்குது, எடுக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? எப்பயுமே இந்த செதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மீன் நல்லா மேலே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வச்சுட்டு மீனை அதுக்கப்புறம் அடியில் பார்த்திங்கன்னா எல்லாமே பழைய மீன் வச்சுருப்பாங்க. மேலே மட்டும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு மீன் வச்சுருப்பாங்க. அதனால் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கிறதா கொஞ்சம் வறுத்துடலாம். இன்றைக்கி நைட்டுக்கு இதான். ஓகேங்களா? இந்த மீன் பேர் என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மீன் நான் நிறைய டைம் வாங்கியிருக்கேன். ஆனால் குழம்பும் சூப்பராக இருக்கும், வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, செதில்லாம் அவ்வளோவா இருக்காது. இந்த சைட்லலாம் கட் பண்ணிடலாம். இதோ இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள், இது முள் மாதிரி இருக்கும். இந்த இடத்த இதை கட் பண்ணி இங்கேருந்து இவ்வளோ தூரம் இதை கட் பண்ணி எடுக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமான வேலை. மற்றபடி இதெல்லாம் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதை மட்டும்தான் இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு அப்படியே கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி முள் மாதிரி இருக்கும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.